ஃபைனலி வந்து கிளாஷ் இன் பாரிஸ் பேப்பரி வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம அப்டேட் வீடியோ பார்க்குறீங்கன்னா, நான் லாஸ்ட்டாக பட்ட அப்டேட் வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன். ஸோ Roman Reigns versus Bronson ரீடுக்கான மேட்ச்சில் வந்து கொஞ்சம் கூட ஹைப் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். பட் ஒரு விஷயம் வந்து லேட்டஸ்ட்டாக தெரிய வந்துருந்துச்சு. ஸோ அதே நம்ம அந்த அப்டேட்டில் சொல்லியிருந்தோம். So Roman Reigns versus Bronson Reed மேட்சோட எண்டிங்கில் வந்து ஒரு பயங்கரமான விஷயம் நடக்க போகுது. ஸோ என்ன ஆனாலும் நடக்கலாம். ஸோ ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணி ஸோ ரொம்ப ஒரு பெரிய லெவலில் இன்ஜுரி ஆகிறது மாதிரி ஸோ நிறைய விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒன்று ஹைப் ஏற்றி ஸோ அந்த மெயின் ஈவெண்ட்டுக்காக வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அந்த மேட்சோட எண்டிங்கில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாரி பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரோமன் ரெயின்ஸோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு ஃபேன்ஸோட. ஸோ அவரால் இருந்து தான் பார்த்தீங்கன்னா தரமாகவே பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் வந்தார். ஸோ லேசாக வந்து ரோமன் ரெயின்ஸ் அந்த பிக் டாகையும், ஸோ நம்ம ஹீல் ரோமன் ரெயின்ஸ் அந்த ட்ரைபிள் சீஃப் கேரக்டர், ஸோ ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணாப்பில் பார்த்தீங்கன்னா வந்தார். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே போச்சு. ஸோ குறிப்பாக பிரான்சன் ரீடுக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மேட்ச் அவரோட கரியரில். ஸோ இது வரைக்கும் அவர் பண்ண மேட்ச்சில் இந்த ஒரு பேப்பரில் ஒரு தரமான மேட்ச்சு, ஒரு பிக்கெஸ்ட் மேட்ச் அப்படின்னா ஸோ அதை இதை சொல்லலாம். மனுஷனோட பொட்டன்சியலை வந்து இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரும் விளையாடின மேட்ச் ஸோ ரோமன் ரெயின்ஸ் மாதிரி ஒரு பெரிய ஆளோட ஒரு தரமான மேட்சை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. பட் மேட்சோட எண்டிங் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ரோமன் ரெயின்ஸ் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதே மாதிரி தான் மேட்ச் என்னதான் தரமாக போனாலும் ஸோ கிளைமேக்ஸில் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஜெயிக்கிறாரு. ஸோ ஜெயிச்சு நம்ம அந்த ஷூவை வந்து ஜெயிச்சு அவர் எடுத்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா அந்த ஷூவை கொடுக்குறாரு. கொடுத்தோம்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் பால் ஹேமன் வந்து அட்டாக் பண்ணி போட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஸோ அந்த ஷூவை எடுத்துகிட்டு போய் ஃபேன்ஸ் மத்தியில் சிக்னேச்சர் வச்சு ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ அந்த மத்தியில் வந்து பிரான் பிரேக்கர் வாடி வந்து ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக வந்து அட்டாக் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறமா செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் தடுக்கிறாங்க, யாருமே தடுக்கத்தான் நிற்கல. So Bronson Reed and Bron Breakker ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து பொழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ பொழந்தது மட்டும் இல்லை, ஸோ நினச்ச மாதிரியே பெரிய சம்பவத்தை எதிர்பார்த்துட்டாங்க. ஸோ ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போகிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கி விட்டாங்க. ஸோ இது எல்லாருமே நம்ம எதிர்பார்த்தது தான். ஸோ நம்ம அப்டேட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அந்த வீடியோக்கு கொஞ்சம் வியூஸ் குறவாக தான் வந்துச்சு. ஸோ பட் அதை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சம்பவத்தை எதிர்பார்த்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதுவும் வந்து பொய் ஆகலை. ஸோ நடந்துடுச்சு. நான் நம்ம சொன்ன மாதிரி அந்த அப்டேட் வந்து உண்மையாக இருந்திருக்கு. ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரோமன் ரெயின்ஸ் வந்து பயங்கரமாக அடித்து ஸோ அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கி விட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ரோமன் ரெயின்ஸ் எப்போ ரிட்டர்ன் வர்றாரு அப்படிங்கிறது தெரில. ஸோ அவங்க அட்டாக் பண்ணி ஸ்ட்ரெச்சர்லாம் தூக்கிட்டு வந்தது போக பார்த்தாச்சு. அதை பார்த்தா நம்மளுக்கு ஏதோ ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த இன்னும் கொஞ்ச நாள் லீவ் எடுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் ஃபர்தர் அப்டேட் வரல, என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்ம அப்டேட்டில் பார்த்தது மாதிரி நடந்திருக்கு. ஸோ கிளைமேக்ஸில் வந்து பயங்கரமாக WWE வந்து ட்விஸ்ட் அடிச்சு விட்ருக்காங்க. ஸோ மேட்ச் நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஜெயிச்சாரு. பட் எண்டிங்கில் வந்து நம்ம பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் வந்து ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து பயங்கரமாக அடிச்சு போட்டாங்க. ஸோ பட் இது ஒரு ஸ்டோரி லைன் காரணமாக வந்து மேபி WWE வந்து ஏதாவது காமிக்கலாம். மேபி ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இந்த ஷூட்டிங் இருக்கிறதுனால ஸோ அவர் கொஞ்சம் நாளைக்கு பதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ பிரான்சன் ரீடையும் பிரான் பிரேக்கர் அடிச்ச அடியில் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட காணிக்கலாம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரில, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஸோ அடுத்ததாக உண்மையை சொல்லலாம்னா ரோமன் ரெயின்ஸ் வேற லெவலில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் காமிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ என்ட்ரியும் சரி, லாஸ்ட்டாக அவர் அடி வாங்கிட்டு போனதுக்கப்புறம் சரி, ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து அவரை இது பண்ணி விட்டாங்க, சேர் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவர் அந்த ஸ்னீக்கர்ஸ், அதாவது அவர் ஷூவெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட்ட இருந்து ஜெயிச்சு ஸோ அந்த ஷூவை எல்லாத்தையுமே வந்து லேசாக கலத்தி அவர் வந்து சூப்பரான ஒரு பேபி மாதிரியான ஒரு அவராக கிரியேட் பண்ணார். ஸோ சிக்னேச்சர் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட ஷூஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. ஸோ உண்மையிலே அதாவது ஒரு மேட்சே அதுக்கு ஒரு நடந்திருக்கு. ஸோ அதுலேருந்து அவர்கிட்ட இருந்து பிடுங்கின ஷூஸை வந்து ஸோ ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா சைன் வச்சு கொடுத்தது. ஸோ உண்மையிலே அன்னைக்கு இன்னைக்கு அந்த ஃபேன்ஸுகளுக்கு வந்து ஸோ ஒரு பயங்கரமான ட்ரீட்டாக இருந்திருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக அவங்க மறக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அவரா பார்த்தீங்கன்னா ஸோ அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கு மேலே தான் வந்து சம்பவங்களே வந்து ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு இன்ஜுரி ஆனது மாதிரி காமிச்சாலும் சரி, காமிக்கிட்டாலும் சரி, ஸோ இதுக்கு மேலே ரோமன் வந்த பிறகு ஸோ கண்டிப்பாக ஜேவுஸும் அவர் கூட துணைக்கு நிற்பார். ஸோ வேறு லெவலில் இருக்க போகுது இந்த ஸ்டோரி லைன். காரணம் என்னன்னா இப்போ நம்ம செத்தோட ஃபேக்ஷனில் ஒரு புதிய மெம்பர் ஆட் ஆகிட்டாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது இந்த ஸ்டோரி லைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பிரான்சன் ரீடோட பிரான் பிரேக்கர் வந்து ரோமன் அட்டாக் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா ஸோ பிரான் பிரேக்கர் வந்து பிரான்சன் ரீடுக்கு காதில் ஒன்று சொல்லுவார். ஸோ மேபி செத் ராலின்ஸ் தான் இதை பண்ண சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி அடுத்த வாரம் நடக்கிற ரால தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் இதுக்கான ரியாக்ஷன்ஸும் நடக்குது. ஸோ நம்ம ஆடம் பீஸ் எவ்வளோ சொன்னதுக்கப்புறமா பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ மேபி இவங்கெல்லாம் பண்ணி இன்னைக்கு பண்ண அலப்பறைகளை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் அப்டேட்டு ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு இன்ஜுரி ஆனது மாதிரி காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரியல் இன்ஜுரியில் அந்த ஸ்டோரி லைன் காரணமாக ஏதோ இன்ஜுரி ஆகுறது மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ காரணம் என்னன்னா பேக் ஸ்டேஜில் வந்து அஃபிஷியலி வந்து நம்ம ஆடம் பிஎஸ் வந்து ஸோ நம்ம பிரான்சன் ரீடையும் பிரான் பிரேக்கரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணது மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு உடனே வந்து நம்ம பிரான்சன் ரீடு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, நாங்கள் வந்து விஷன்ட்ட பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விஷனரிகிட்ட பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதாவது செத்துட்ட பேசினதுக்கு அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. செத் ராலின்ஸுக்கு அப்படி என்ன அத்தாரிட்டி இருக்குது? ஸோ மேபி அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த சஸ்பெண்ட் கேன்சல் ஆகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வருது. பட் இப்போ அஃபிஷியலாக இருக்கிற ஒரே விஷயம் வந்து நம்ம பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் இப்போ அஃபிஷியல் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதேமாரி ஜான்சனா வர்சஸ் லோகன் பாலுக்கா மேட்சும் பார்த்தீங்கன்னா தரமாக நடந்து முடிச்சிருந்துச்சு. மேட்சும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ பட் அதில் வந்து நம்ம எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கல. பிராக் லெஸ்னர் வந்து உள்ள வந்து நம்ம லோகன் பாலை வின் பண்ண வைப்பார். ஸோ அப்படி இல்லைன்னா ஜான்சனை ஜெயிச்சதுக்கு அப்புறமா பிராக் ரிட்டர்ன் ஆகி அவரை ஸோ தோக்க வைப்பார், அப்படி ஏதோ இந்த அடிச்சு போடுவார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ எல்லாமே எதிர்பார்த்தோம். பட் பிராக் லெஸ்னர் அப்படி வரல. ஸோ மேட்ச் தரமாக முடிஞ்சு. ஸோ அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்து மேட்ச் ஜெயிச்சுட்டு ஜான்சனை செலிப்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லை, மெயின் ஈவெண்ட்டில் ஃபேட்டல் 4 வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் நம்மள பெரிய லெவலில் ஒன்றும் ப்ரிடிக்ஷன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் செத் ரோலின்ஸ் தான் அவரோட டைட்டில் ரீட்டைன் பண்ணுவார் அப்படிங்கிறது. ஸோ அதனால இந்த மேட்ச்சில் பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இல்லை. பட் எண்டில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ட்விஸ்டெல்லாம் நான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னே செத் ரோலன்ஸோட ஸோ ஃபிஃப்த்து மெம்பர் யார் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த ஃபேக்ஷனோட ஃபிஃப்த்து மெம்பராக யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தனியாக வீடியோ இல்லை, ஸோ அப்டேட் வீடியோ இதுலேயே போட்டிருந்தேன். ஸோ அதில் பெக்கி லஞ்ச் இருந்தாங்க. ஸோ ஃபைனலி வந்து பெக்கி லஞ்சும் அவங்க ஃபேக்ஷனில் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே செத்து கூட நம்ம பெக்கியும் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க அந்த ஃபேக்ஷனில். ஸோ பார்க்கலாம். ரோமன் ரெயின்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூடில் இருக்காரு. ஸோ பார்க்கலாம். ஸோ பெக்கி வந்து ரோமனை இந்த மாதிரிலாம் கதற விட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்க போகுது. ஸோ ஃபியூடு உண்மையிலே தரமாக இருக்க போகுது. ஸோ உண்மையிலே நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். ஸோ நீங்கள் எத்தனை பேர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிடுங்க.